வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். இப்போ இந்த வீடியோவில் இல்லற வாழ்க்கையை இன்புற வாழ தேவையான ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு கணவனாக ஒரு ஆண் எவ்வளவு மதிப்பெண் பெறுகிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக ஒவ்வொரு ஆணும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அது நான் எப்பவுமே எங்கேயும் சொல்லக்கூடிய ஒரு இல்லற தத்துவம் என்னன்னா, தாம்பத்தியம்தான் இல்லறத்தின் ஆன்மா. இல்லறம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டணும் இல்லையா? அந்த மாளிகையினுடைய அஸ்திவாரம் தாம்பத்தியம் தான். தாம்பத்தியம் சிறப்பாக இல்லாத இல்லறம் ஒருபோதும் நிலைக்காது. ஏன்னா எங்கிருந்து துவங்குதுங்க? தாம்பத்தியத்துல தான் எல்லாருமே துவங்குது இல்லையா? நீங்க பாருங்க, ஒரு கல்யாணம் தாலி கட்டி முடிஞ்சோன்னு அது உறுதியாயிருமா? முதலிரவு முடியணும். முதலிரவுல அந்த அனுபவம் ஓரளவுக்காவது ஏற்க முடியாத இருந்தால்தான் அந்த திருமணம் நிலைத்து நிற்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் டைவோர்ஸ் தானே. உதாரணத்துக்கு பாருங்க, இப்போது ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது. அந்த ஃபர்ஸ்ட் நைட்டில் அந்த ஆணுக்கு பீடி மாதிரி இருக்குன்னு வைங்க. அவன் நிறையா படிச்சிருக்கான், பெரிய பணக்காரன். ஆனால் விஷயம் பீடி மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு உடனே பரவாயில்ல, நிறைய பணம் இருக்குது, நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குது, ஆள் நல்லா இருக்கான் அப்படிங்கிறதுக்காக இந்த பீடியோட வாழ்ந்தெல்லாம் வாழ்ந்துருவாங்களா? அதே மாதிரி தாங்க பெண்களே எடுத்துக்கோங்க. பெரிய பணக்காரி, ஐநூறு சவரன் நகை ஓட்டு, ஆயிரம் சவரன் நகை ஓட்டு கொடுக்குறாங்க, பென்ஸ் கார் வாங்கி தராங்க, ஆயிரம் பென்ஸ் வாங்கி தர்றாங்க, இன்னும் எவ்வளோ சொத்துக்கள்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, ஆனால் ஃபர்ஸ்ட் நைட்டில் அந்த மாப்பிள்ளை பார்க்கும்போது அந்த பொண்ணு பொண்ணே அல்ல, ஒரு மூன்றாம் பாலினம்னு வச்சுக்கோங்க. கீழே தடவை பார்த்தா ஓட்டையிலையும் வைங்க, பரவாயில்ல, நம்ம நிறையா சொத்தெல்லாம் வருது, நிறையா நகைகள்லாம் வருது, அதனால் நம்ம இந்த பொண்ணோட வாழ்ந்தாலும் வாழ்ந்துருவான் அவன்? ம் கண்டிப்பாக வாழ மாட்டார்கள். முதலிரவு தான் ஒரு திருமணத்தை உறுதிப்படுத்துகிற விஷயம் இல்லையா? அப்போது ஒரு இல்லறத்தின் ஆன்மா எது? தாம்பத்தியம் தானே. தாம்பத்தியம் சரியில்லைன்னா இல்லறம் அமைந்தாலும் அமைந்த இல்லறம் நிலைக்காது, சீக்கிரம் அது இடிஞ்சு விழுந்துடும். இது நான் எங்கேயுமே சொல்லக்கூடிய என்னுடைய தந்திரா புத்தகத்திலையுமே அதான் நான் அடிப்படையாக வச்சுருக்கேன். உதாரணமாக நீங்கள் இந்த புத்தகத்தை பாருங்கள். இந்த புத்தகத்தில் நான் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பேஜ்லேயே எடுத்திருக்கேன். என்னுடைய என்னுடைய படத்துக்கு கீழே எழுதியிருக்கேன் பாருங்க. என்ன எழுதியிருக்கேன்? என்ன எழுதியிருக்கேன்? காமத்தின் கைப்பாவை தான் இல்லறம் இல்லையா? காமத்தின் கைப்பாவை தான் இல்லறம் எழுதியிருக்கேன் இல்லையா? ஸோ இல்லறம்ங்கிறது எப்பவுமே காமத்தின் கைப்பாவை தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இப்படி சொல்லும்போது ஆஹா நானெல்லாம் இப்போ மன்மத கலையில் பெரிய மீன் குஞ்சு, ம் எனக்கெல்லாம் பெருசாக இருக்குதப்பா, இதெல்லாம் முட்டாள்தனம். இப்போது ஒரு உங்ககிட்ட ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு வைங்க, குறிவாக சுட முடியுமா? ஏகே ஃபார்ட்டி செவன் நல்ல துப்பாக்கி, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ரவைகள், அதாவது குண்டு சூப்பர் குண்டுங்க. ஆனால் குறிவாக சுடுறதுக்குன்னு கொஞ்சம் ஒரு அறிவு வேணுமா வேண்டாமா? அது பயன்படுத்தக்கூடிய அறிவு வேணுமா வேண்டாமா? அதே மாதிரி தான் லிங்கம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய அறிவு வேணும். ரெண்டாவதாக சொல்லுவாங்க, அதே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, பணம் இருந்தால் போதுங்க, ம் பொருளாதாரத்தை சிறப்பாகணும்னு வச்சுக்கோங்க, எந்த இல்லற வாழ்க்கையிலையும் பிரச்சனையே வராதும்பாங்க.
அப்படின்னு எதுக்கு அப்புறம் கோடீஸ்வரன் டைவர்ஸ் ஆகுது? ம் அதாவது பணத்தை வச்சு மட்டுமே ஒரு பெண்ணை முழுமையாக திருப்திப்படுத்த முடியும்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அது முட்டாள்தனமான கருத்து, நம்பாதீங்க. இப்போ உதாரணமாக நிறைய பேருக்கு நிறைய பணம் இருக்குது. ஓகே, நீங்கள் பார்க்குறீங்க எத்தனை பணக்கார வீடுகளில் வேறு மாதிரியான இதெல்லாம் நடக்குது இல்லையா? சொல்கிறாங்க இல்லையா, டிரைவரோட போயிட்டா, வேலை செஞ்சவங்களோட போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் அவ்வளோ பெரிய பணக்காரன் வீட்டில் ஏன் அப்படி போகிறாங்க? அவங்களோட வேலைக்கு இருந்தவங்களோட ஏன் போகிறாங்க? ஒரே காரணம், அவர்களுடைய பாலுணர்வு தணிக்கப்படவில்லை. தாம்பத்தியத்தில் அவங்களை முழுமையாக திருப்திப்படுத்தாத வரை ஒரு கணவன் கணவன் அப்படிங்கிற பதவியில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியாது. நிறைய பணம் கொடுத்தா அது ஒரு கணவன்கிற ஒரு ஆணுடைய கடமைகள் ஒன்று தானே தவிர கணவன் அப்படிங்கிறதுக்குரிய முக்கியமான கடமை அல்ல அது. பணம் யார் வேணாலும் சம்பாதிச்சிடலாம், அதே பெண் கூட சம்பாதிச்சிடலாம், அவங்க அப்பா அம்மா வீட்டுல சொத்து கொண்டு வந்துடலாம். ஆனால் பால் உணர்வை தணிப்பது யாரோட வேலை? கணவனோட வேலை. கணவன் மட்டும்தான் அதை செய்ய கடமைப்பட்டிருக்கிறான். அப்போ அதை செய்ய எவன் கடமைப்பட்டிருக்கிறானோ அவன் அதை சிறப்பாக செய்யலன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்ன ஆகும்? யார் சிறப்பாக செய்கிறாங்களோ அவங்ககிட்ட அப்படியே தொடர்பு ஏற்படும் இல்லையா? அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன், காமத்தின் கைப்பாவை தான் இல்லறம். இல்லறம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்க வேண்டும். தாம்பத்தியம் சிறப்பாக இருந்ததுன்னு வைங்க, இல்லறம் தானா இனிமையாக இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. அப்படி இருக்கிற இல்லறத்துல வாழக்கூடிய ஆண்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும், எக்கச்சக்கமாக அவன் தான் சம்பாதிப்பான். மேலும் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை போடாமல் நிம்மதியாக இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அந்த பெற்றோர் சந்தோஷமா இருக்கிற வீட்டில் பிறக்கிற குழந்தைகள் தான் நாளைய எதிர்காலத்தின் சாதனையாளர்களாக உருவாவார்கள். அதனால நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இல்லறத்தின் ஆன்மா தாம்பத்தியம். தாம்பத்தியம் சிறப்பாக இல்லையே நிச்சயமாக இல்லறம் போர்க்களமாகத்தான் இருக்கும். போர்க்களத்தில் வாழும் ஆண்கள் பெரிய அளவில் சாதிச்சிட்டா கூட, அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சுட்டு போனால் ஒரு பத்தம்பது ஏக்கர் சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருந்தாங்கன்னு வைங்க, பூமி இன்னைக்கு ஏக்கர் ஒரு கோடி ஆயிடுச்சு, உடனே ஆஹா நான் ஐம்பது கோடிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்கல்ல, அந்த மாதிரி சம்பாதிச்சா கூட நீண்ட காலம் உடல்நலத்தோடு உயிர் வாழ முடியாது. நிச்சயமா போர்க்களமாக உள்ள இல்லறத்தில் வாழும் ஆண்கள், குறிப்பாக கணவன்மார், உடல்நலத்தோடு நீண்ட காலம் உயிர் வாழ முடியவே முடியாது. ஆகவே வீடு போர்க்களமாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு ஆண்கள் என்ன செய்யணும், கணவன் என்ன செய்யணும், அதைத்தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ தான் இந்த வீடியோவை ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த வீடியோவில் உங்கள் இல்லறத்தின் ஆன்மா, அதாங்க உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குது, அது நூறு மார்க்குக்கு எத்தனை மார்க் வாங்கக்கூடிய அளவில் உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். உங்கள்கிட்ட இப்போ பத்து கேள்விகளை நான் கேட்பேன். ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏ பி சி டி நாலு இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குதோ அதை கிளிக் அதை டிக் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் எழுதிக்கோங்க. அதில் நாலில் எது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கோ அதை டிக் பண்ணிக்கோங்க. அந்த ஒவ்வொன்றுக்கும் மார்க் இருக்குது. ஏக்குன்னா இவ்வளோ மார்க், பிக்குன்னா இவ்வளோ மார்க், சிக்குன்னா இவ்வளோ மார்க், டிக்குன்னா இவ்வளோ மார்க்குன்னு இருக்குது. நீங்கள் முதல்ல டிக் பண்ணிகிட்டே வாங்க. பத்து கேள்விகள், அந்த கேள்விகள் பூரா டிக் பண்ணிகிட்டே வந்து கடைசியில் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் என்னென்ன மார்க்குங்கிறது பின்னாடி சொல்கிறேன். அதை அந்த மார்க்கை போட்டு பாருங்கள். நூறு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறத இதில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது மட்டுமல்ல, அதிகமாக மார்க் வாங்குறதுக்கு, குறைவாக மார்க் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிகமாக மார்க் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்? அதாவது இந்த வீடியோ உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத மட்டும் சொல்கிறது இல்லை, அதுக்குரிய மதிப்பெண்களை மட்டும் வழங்குவதில்லை, அந்த மதிப்பெண்களுக்கேற்ற விளைவுகளையும் சொல்கிறது. ம் நாற்பது மார்க் வாங்கியிருந்தா விளைவு என்ன சொல்லுது, தொண்ணூறு மார்க் வாங்கியிருந்தா விளைவு என்ன சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மார்க்குக்கும் ஆன விளைவுகள் என்னங்கிறது சொல்லுது. கூடவே குறைவான மார்க் வாங்கிட்டு இருந்தால் அதை அதிகப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதுக்கான தீர்வையும் கொடுக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களிடம் உள்ள குறைகளை மட்டும் கண்டுபிடித்து சொல்லக்கூடிய வீடியோ கிடையாது. குறைகளை குறைன்னு சொல்ல உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஒரு மதிப்பெண்ணை வழங்குகிறது. கணவன் அப்படிங்கிற பதவியில் நீங்கள் எவ்வாறு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு மதிப்பெண்ணை வழங்குகிறது. கூடவே உங்கள் மதிப்பெண் குறைவாக இருந்தால் அதன் விளைவுகளையும் சொல்லுது. இது இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குமாப்பான்னு சொல்லுது. இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்க ஐயா, சிறந்த சிறந்தது தான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற தீர்வையும் சொல்லுது. அதனால் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பத்து தடவை நீங்கள் பார்க்கலாம். பத்து தடவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஏதோ ஒரு அளவில் இது சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்கள் ஆழ் மனசில் போய் பதிஞ்சிடும். ஆழ் மனசில் பதிஞ்சா அதை நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் அமுல்படுத்துவீங்க. ஸோ அதன் விளைவுகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்தே தீரும். அதாவது எதை விதைக்கிறீர்களோ அதை நீங்கள் அறுவடை செய்தே தீர்வீர்கள். எதையுமே விதைக்காமல் இருந்தாலும் அறுவடை செய்யணும். என்ன பூரா முள்ளுக்கு முளைச்சிடும். ஆமாம், பூமி இருக்குன்னு வைங்க, அந்த பூமியில் எந்த விவசாயம் பண்ணலன்னு வைங்க, விவசாயி சும்மா போட்டு வச்சுருந்தான்னு வைங்க, பூமி சும்மா இருக்குமா? அது எக்கச்சக்கமான முள்ளு செடிங்க, நெருஞ்சி முள்ளுலேருந்து டில்லி முள் வரைக்கும் எல்லா முள்ளு செடியும் முளைக்க வச்சிடும். நல்லது விளையாது தானா, நல்லது ம மலங்காட்டில் விளையும். ஆனால் ஆனால் நம்ம பூமியிலெல்லாம் முள்ளு செடி தான் நிறைய முளைக்கும். ஸோ பயன் இல்லாமல் போய்விடும். அதனால் நீங்கள் பாருங்கள், முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் இதில் வர்ற தீர்வுகளை நல்லா உள்வாங்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். கேள்விக்கு போகலாமா? ரெடியா? ஒரு பேப்பர் பேனை எடுத்துக்கோங்க முதல்ல. ஏன்னா நான் ஆப்ஷன் கொடுப்பேன், அந்த ஆப்ஷன் நீங்கள் எழுதணுமே, எழுதி தான் டிக் பண்ணணும். அவசரமே பட வேண்டாம். உங்களை பற்றி நீங்களே ஒரு கணவனாக நான் எவ்வாறு செயல்படுகிறேன் என்கிறதுக்கான தற்சோதனை செஞ்சு பார்த்துக்கிறீங்க, சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கிறீங்க. அதுக்கு அவசரப்பட வேண்டாம், மெதுவாக. இப்போ பிஸியாக இருக்கீங்களா? பா இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு பேப்பர் பேனை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பேப்பர்னு நல்லா ஏ ஃபோர் ஷீட்டு ஒரு நாலு ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. பத்து கேள்விகளுக்கு நாலு நாலு ஆப்ஷன் எழுதணுமில்ல, எழுதிட்டு டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு அடுத்த அது கேள்விக்கு போங்க. சும்மா கடகடன்னு பார்க்க வேண்டாம். இது உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கான ஒரு கல்வியாக எடுத்துக்கோங்க. சரியா? ஓகே, இப்போது கேள்விக்குள் போகலாமா?
எஸ், பேப்பர் பேனா எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெடியாக வச்சுக்கோங்க, ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வி.
தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கை. கணவன் மனைவி ஆகிய இருவரையும் இணைத்து பிடித்திருக்கின்ற தாம்பத்தியம் சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டு வாழ கிடைத்த இல்லற வாழ்வை இன்புற நீண்ட காலம் நிம்மதியாக வாழ விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.